பிரதமர் அலுவலகத்தில் இருந்து பறந்த போன் கால், இவர்களை சும்மா விடாதீங்க, கோபத்தின் உச்சிக்கே சென்ற மோடி. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முதல்வராக இருந்து சிறந்த ஆட்சியை வழங்கி வருகிறார் யோகி ஆதித்யநாத். பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாநிலமாக இருந்த உத்தரப்பிரதேசம் யோகி ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பிறகு நாட்டின் வளர்ச்சி பெறும் மாநிலங்களின் பட்டியலில் இருந்து வருகிறது. ஆனால் யோகியின் நற்பெயரை கெடுக்கும் வகையில் சில சம்பவங்கள் நடந்து வருகிறது. அதில் ஒன்றுதான் உத்தரப்பிரதேச சட்டசபை வளாகத்தின் பிரதான நுழைவு பகுதியில் பான் மசாலா போட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் துப்பியது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியது. இதை கவனித்த அம்மாநில சட்டசபை சபாநாயகர் சதீஷ் மஹனா வேதனை அடைந்தார். இது தொடர்பாக சபாநாயகர் கூறியதாவது: சட்டசபை ஹாலில் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் பான் மசாலா போட்டுவிட்டு துப்பியது எனது கவனத்திற்கு வந்திருக்கிறது. அதை நானே சுத்தம் செய்தேன். எங்கும் எதிலும் சுத்தமாக இருக்க வேண்டும் என பிரதமரும் உத்தரப்பிரதேச முதல்வரும் சொல்லிக் கொண்டிருக்கும் போது இப்படி செய்யலாமா? அந்த சட்டமன்ற உறுப்பினர் யார் என்பதை வீடியோவில் பார்த்து விட்டேன். ஆனால் யாரையும் அவமானப்படுத்த நான் நினைக்கவில்லை. எனவே அந்த உறுப்பினர் யார் என நான் தெரிவிக்க மாட்டேன். நான் அவையில் இருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் சொல்வது என்னவென்றால், யாராவது இப்படி செய்தால் உடனே அவர்களை நிறுத்துங்கள். இந்த அவையை தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த விவகாரத்தில் தொடர்புடைய உறுப்பினர் தானாக முன்வந்து ஒப்புக்கொண்டால் நல்லது, இல்லையென்றால் நான் அவர்களுக்கு சம்மன் அனுப்புவேன் என்று பகிரங்க எச்சரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் இந்த விவகாரம் பிரதமர் மோடியையும் கொதிப்படைய வைத்திருக்கிறது. சபாநாயகர் சதீஷ் மஹனாவிற்கு பிரதமர் தொலைபேசி மூலம் அழைப்பு வந்ததாம். அவரிடம் பிரதமர் தனது கோபத்தை வெளிக்காட்டியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செயலை செய்து அசுத்தம் செய்த நபரை சும்மா விடக்கூடாது. தூய்மையான இந்தியா என திட்டத்தை நாம் நிறைவேற்றி வரும் நிலையில் மக்கள் பிரதிநிதிகளே இத்தகைய செயலை செய்யலாமா? நிச்சயம் இத்தகைய செயலுக்கு தண்டனை தந்தாக வேண்டும். எவராக இருந்தாலும் அந்த சட்டமன்ற உறுப்பினரின் ஒரு மாத சம்பளத்தை பிடித்தம் செய்யுங்கள் என பிரதமர் மோடி கோபத்தில் கொந்தளித்ததாக சொல்லப்படுகிறது. யாராக இருந்தாலும் தவறு செய்தால் அவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீர வேண்டும். அதேபோல் எந்த மாநிலத்திலும் நடந்தாலும் அதை நான் கவனிப்பேன். எந்த அதிகாரமிக்க நபர் தீங்கிழைத்தாலும் சாமானியர் போல் அவரும் குற்றம் செய்தவர்தான், அவரையும் தண்டிக்க வேண்டும் என்பதில் பிரதமர் உறுதியாக இருக்கிறார். அதையே இந்த செய்தியானது எடுத்து காட்டுகிறது. சாமானியர் முதல் உச்சபட்ச அதிகாரம் படைத்தவர்கள் வரை அனைவரும் நாட்டின் நலன் கருதி சுத்தம் சுகாதாரத்தை பேணி காத்து பிரதமரின் கனவுகளையும் லட்சியங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.